நூல் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள் ஆதாமின் வழிமரபினர் ஆதாமின் வழிமரபின் அட்டவணை பின்வருமாறு கடவுள் மனிதரை படைத்த பொழுது அவர்களை தம் சாயலில் உருவாக்கினார் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் அவர்களை படைத்த நாளில் அவர்களுக்கு ஆசி வழங்கி மனிதர் என்று பெயரிட்டார் ஆதாமுக்கு நூற்றி முப்பது வயதான போது அவனுக்கு அவன் சாயலிலும் உருவிலும் மகன் ஒருவன் பிறந்தான் அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டான் சேத்து பிறந்த பின் ஆதாம் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் ஆதாமுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்த பின் ஆதாம் இறந்தான் சேத்துக்கு நூற்றைந்து வயதான போது அவனுக்கு ஏனோசு பிறந்தான் ஏனோசு பிறந்த பின் சேத்து எண்ணூற்றி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான் சேத்துக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்த பின் சேத்து இறந்தான் ஏனோசுக்கு தொண்ணூறு வயதான போது அவனுக்கு கேனான் பிறந்தான் ஏனான் பிறந்த பின் ஏனோசு எண்ணூற்று பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான் கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் ஏனோசு இறந்தான் கேனானுக்கு எழுபது வயதான போது அவனுக்கு மகளலேல் பிறந்தான் மகளலேல் பிறந்த பின் கேனான் எண்ணூற்று நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் கேனானுக்கு புதல்வரும் தொள்ளாயிரத்து பத்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் கேனான் இறந்தான் மகள லேலுக்கு அறுபத்தைந்து வயதான போது அவனுக்கு ஏரேது பிறந்தான் ஏரேது பிறந்த பின் மகள எண்ணூற்று முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் மகள புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் எண்ணூற்று ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தான் ஏரேதுக்கு நூற்று அறுபத்தி இரண்டு வயதான போது அவனுக்கு ஏனோக்கு பிறந்தான் ஏனோக்கு பிறந்த பின் ஏரேது எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் ஏரேதுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்த அறுபத்தைந்து வயதான போது அவனுக்கு சேலா பிறந்தான் மெத்துசேலா பிறந்த பின் ஏனோக்கு முன்னூறு ஆண்டுகள் கடவுளோடு நடந்தான் ஏனோக்கிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் ஏனோக்கு மொத்தம் முன்னூற்று அறுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான் ஏனோக்கு கடவுளோடு நடந்து கொண்டிருந்தான் பின்பு அவன் காணவில்லை ஏனெனில் கடவுள் அவனை எடுத்து கொண்டார் மெத்துசேலாவுக்கு நூற்று எழுபத்தேழு வயதான போது அவனுக்கு லாமேக்கு பிறந்தான் லாமேக்கு பிறந்த பின் மெத்துசேலா எழுநூற்று எழுபத்தி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தான் மெத்துசேலாவுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மெத்துசேலா மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தான் நூற்று எண்பத்தி இரண்டு வயதான போது அவனுக்கு மகன் ஒருவன் பிறந்தான் அவன் ஆண்டவரின் சாபத்திற்குள்ளான மண்ணில் நமக்கு உண்டான கடின வேலையிலும் உழைப்பிலும் நமக்கு ஆறுதல் அளிப்பான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான் நோவா பிறந்தபின் லாமேக்கு ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தான் லாமேக்கிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் லாமேக்கு மொத்தம் எழுநூற்று எழுபத்தி இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தான் நோவாவிற்கு ஐநூறு வயதான போது அவருக்கு சேம் காம் எப்பேத்து ஆகியோர் பிறந்தனர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி